எழுந்திரு, எழுந்திரு, இதோ உனக்கான மகிமை வெளிப்படுகிறது. இதோ உன் வாசல் என்னை தட்டுகிறார், இதோ உன் வாசலை தட்டுகிறார். உன்னை தூக்கி போட்டவர், உனக்கு விரோதமாக எழும்புகிறவர். லாரா ஆமே, உன் மேன்மை சுதந்திரிக்கும்படியா உன் வாசல் தட்டப்படுகிறது. உன்னை தேடி சில மேன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுகிறார். ராகாபாலா ஷதரபாலாதரா. எழும்ப பண்ணுகிறார், எழும்ப பண்ணுகிறார், எழும்ப பண்ணுகிறார். ஆமே. ராகாபாராதா ரியாதர். ஆமென், ஆமென், ஆமென். ராஜா ஆள் அனுப்பி யோசேப்பின் கதவு தட்டப்பட்டது போல இதோ உன் கதவுகள் தட்டப்படுகிறது, உங்கள் கதவுகள் தட்டப்படுகிறது, உங்கள் கதவுகள் தட்டப்படுகிறது. ஜீசஸ், ஜீசஸ். அவர் பாதையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்ட யோசேப்பே, இதோ உன் வாசல் தட்டப்படுகிறது, இதோ உன் சிறைச்சாலை கதவு திறக்கப்படுகிறது, உனக்கான மேன்மை உன்னை தேடி வருகிறது. ஆமே. ராஜா ஆள் அனுப்பி யோசேப்பை அழைப்பித்தது போல இதோ உங்கள் வாசலை தட்டுகிற, ஆமே, சில மேன்மைகளை கர்த்தர் இதோ உங்களுக்காய் திறக்கிறார். நீ சகித்துக் கொண்டிருந்ததை அவர் பார்த்து, நீ அவருக்காய் நின்றதை பார்த்து, நீ அவர் பாதையை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டதை பார்த்து, உன்மேல் வைக்கப்பட்டிருந்த தரிசனம் நிறைவேறும் நாட்கள் இதோ சமீபித்திருக்கிறது, இதோ சமீபித்திருக்கிறது. அசீரியாவிலே உனக்காய் ஒரு பெரும் பாதை இதோ கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த ராத்திரி நேரத்துல? என்மேல் சொல்லப்பட்ட வார்த்தை, என்மேல் விதைக்கப்பட்ட வார்த்தைகள் ஒன்றும் அழிந்து போகல, ஒன்றும் அழிந்து போகல. எப்படி ராஜா ஆள் அனுப்பி யோசேப்பின் வாசலை தட்டி யோசேப்பை அழைப்பித்தானோ, அவன் தரிசனம் நிறைவேறுகிறவன் வாழ்க்கையில சில காரியங்களை இந்த மாதத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். இந்த மாதத்திலே சில காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீ காத்திருந்த காத்திருப்பின் பலனை, ஆமே, நீ தேவனுக்காய் சகித்துக் கொண்டிருந்த பலனை கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.